Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னா, ஃபர்ஸ்ட் வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம்.
உங்க ரெண்டு பேர் பத்தி சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் கோகுல்.
உங்க பேரு?
என் பேர் சோஃபியா.
நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க. எந்த ஊரு, என்ன ஒர்க் பண்ணீங்க, எப்படி வந்துட்டு இந்த மேரேஜ்?
என்னோட சொந்த ஊர் வந்து களம்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஆரணி, வேலூர் ஆரணின்னு சொல்லுவாங்க. ஸோ அது களம்பூர் இங்கேருந்து ஒரு ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ். அதுதான் அப்பாவோட ஊர். முன்னோர்கள் அங்கே தான் இருக்காங்க. அந்த ஊர் தான். இங்கே படித்தது வந்து இங்கே டிஏவி முகப்பேர், அங்கே வந்து நைன் டென்த் பண்ணேன். ஐஐடி அந்த பேட்ச் நைன்டிஸ் கிட்டு. ஸோ எம்விஎம் செட்பேட்லேருந்து ஃபிட்ஜி ஐஐடி ப்ரிப்ரேஷன் பண்ணிவிட்டு ஐஐடி கிடைக்காம என்ஐடி திருச்சி போயிட்டு ஜாயின் பண்ணேன் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதுக்கப்புறம் அது ஒரு ஒன் இயர் ட்ராவல் பண்ணேன். வீட்டில் வந்து சப்போர்ட் தான் பண்ணாங்க. லைக் என்ன சொல்லுவாங்க பார்த்தா, இல்லை இல்லை நீ வேண்டது பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்விக்கி ஜாயின் பண்ணேன். ஸ்விக்கிலையும் நிறைய ட்ராவல் பண்ணேன். அப்போ தான் பிடிச்சிருந்துச்சு. அப்படின்னு பார்த்து கோவிட் வந்துருச்சு. ஸோ வீட்லேயே அடைஞ்சு கிடந்தேன். அப்போ ஒரு வாய்ப்பு, வேலை வாய்ப்பு வெளிநாட்டில் தாய்லாந்தில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அங்கே போனேன். முதல் ஃப்ளைட்டு கோவிட் கோவிட் அப்போ விட்டப்போ அங்கே போயிட்டு ஒரு ஒன்றரை வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கோவிட் இருக்கிறதுனால எல்லாரும் வந்து ஒரு பயம் இருக்கும். நானும் ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன பயத்தினால ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடச்சிது. ஒரு இதில் வந்து தீவில் போயிட்டு உட்காந்துட்டேன். ஏன்னா தீவுலனா ஓகே கோவிட் வராது, ஓரளவுக்கு கம்மி மக்கள் தான் இருப்பாங்க. அப்போ வந்து மீட் பண்ணுறதுக்கான ஒரே வழி வந்து டிண்டர் வந்து ஸ்வைப் பண்ணி அதில் யாராவது ஒரு ஓரளவுக்கு வைப் மேட்ச் ஆச்சுன்னா அவங்கள மீட் பண்ணி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி போகிறது. ஸோ அப்போ நான் பண்ணப்போ இவங்களோட மேட்ச் பண்ணேன். அப்போ தான் வந்து இவங்கள நான் மீட் பண்ணுறேன். அங்கே தாய்லாந்தில் ஒரு அழகான ஒரு தீவில் வச்சு இவங்களை சந்திக்கிறேன். ஸோ அப்போ வந்து காமெடியான விஷயம் என்ன, என் என் ஹேர் வந்து ரெட் கலர், ஃபுல் ரெட் கலரில் கலர் பண்ணியிருந்தேன். ஏன்னா என்ன சொல்றது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், எதுவும் வீடியோ கால்லாம் பண்ண தேவையில்லை. ஸோ வேலையை விட்டாச்சு. இப்போ ஏதாவது வித்தியாசமாக பண்ணலாம், ஒரு ஃப்ரெஷ் அப் இருக்க. அதையும் அதையும் பார்த்து இவங்க வந்து ஸ்வைப் பண்ணது ஒரு ஹைலைட். ஸோ இந்த சூழல் தான் அவங்கள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணது.
ஸோ ஆக்சுவலி அந்த நாள் நான் யோசிச்சேன், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப அது மேபி அந்த பையன் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாங்க, ரெட் கலர் ஹேரில். அதனால நான் யோசிச்சேன், ஓகே மேபி நான் வீட்டில் ஸ்டே பண்ணுறேன். ஆனால் இல்லை, ஓகே நான் போயிட்டு ஃபுட் கோர்ட்டில் போயிட்டு அவங்க அங்கே ஒரு சன்ஃப்ளவர் ஒரு கேரட்டு கையில் இருந்தாங்க. அவங்க கொடுத்தாங்க ஒரு கேரட் சன்ஃப்ளவர் கிஃப்ட்டு.
கேரட்டா?
கேரட் மாதிரி கேரட் தான்.
கரெக்ட்.
கேரட் என்னங்க கிஃப்ட்?
இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் வருது பாத்தீங்களா? அதுக்காக
எப்படி எப்படி உங்களுக்கு பெரிய மனசு சோஃபியா, உண்மையா சொல்றேன்.
இல்ல, ஆக்சுவலா ரீசன் இருக்கு. அவங்களோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் வந்து கீழே ஒரு சன்ஃப்ளவர், கேரட், குக்கும்பர் எல்லாம் இமோஜி போட்டு வச்சிருந்தாங்க.
இன்சைடர், என் ஃப்ரெண்டு கூட ஒரு இன்சைடர் இருந்தாங்க.
அவங்க இன்சைட் ஜோக் வச்சிருந்தாங்க போல.
ஆமாம்,
அது அதனால சரி இது என்ன வித்தியாசமா வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நானும் வித்தியாசமா அதுல இருக்க பொருள்லாம் வாங்கி போய் கொடுத்தேன் நான்.
அது மாதிரி என்னெல்லாம் பொருள் அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் மீட்டப்?
அந்த அவங்க அந்த சன்ஃப்ளவரும் அந்த கேரட்டும் ஒரு கியூக்கம்பரும் கிஃப்ட் பண்ணாங்க. ஓகே மேபி தெரியல.
மேபி தெரியல என்ன இருக்குன்னு பார்ப்போம். எனக்கும் தெரியல, லைக் எப்படி என்ன போகுதுன்னு பார்ப்போம்.
ஆனா அவங்க ரொம்ப கியூட்டா இருந்தாங்க.
சூரியகாந்தி பூக்குள்ள வந்து ஒரு பேட்டர்ன் இருக்கும், அந்த டிசைன் மாதிரி இருக்கும். அது வந்து ஃபிபனாச்சி சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ரேஷியோல வந்து ஒரு ஒரு விதையும் வரும். ஸோ இதை பத்திலாம் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன். இந்த மாதிரி மேத்ஸ், இந்த science, beauty of nature, nature வந்து இவ்வளோ அழகா இப்படி வருது பாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன்.
ஃபர்ஸ்ட் டேட் அப்ப அதுதான் பேசுனீங்க இந்த மாதிரி.
ஆமா, அதனால நான் யோசிச்சேன், ஓகே இது இந்த பையன் கொஞ்சம் வேற பையன்,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேட் கொஞ்சம் கொஞ்சம் வேற மாதிரி.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் தான். அது நான் யோசிச்சேன்.
உங்க வீட்டை பத்தி சொல்லுங்க. அப்பா அம்மா எல்லாம் என்ன ஒர்க் பண்றாங்க?
அந்த டைம்ல வந்து அப்பா அம்மா சவுதியில இருந்தாங்க. அப்பா வந்து அப்பதான் சவுதியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா அவர் அங்கதான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க வந்து என்ன என்ன சொல்றது, எப்பயுமே எனக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. லைக் எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க, எது இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து ஹோம் மேக்கர். ஸோ அவங்க வந்து வெரி பேஷன் அபவுட் குக்கிங். சாப்பாடு வந்து ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டோட சின்ன வயசுல இருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
சொன்னோன்னா அவங்க பயங்கர ஒரு ஸ்மைல் கொடுக்குறாங்க.
ஏன்னா அவங்க இப்ப அம்மாவோட சாப்பாடு சாப்பிட்டுட்டாங்கல்ல. ஸோ
ஆமா, ஆக்சுவலி தாய்லாந்து அவங்க சொன்னாங்க, என்னோட அம்மா அந்த அவங்க பெஸ்ட் குக் அந்த மாதிரி சொன்னாங்க. நான் யோசிச்சேன், ஓகே ஒரு நாள் நான் இந்தியாவுக்கு போகணும், நான் ட்ரை பண்ணணும்.
ம்.
<laughs>
ஆக்சுவலா எல்லா எல்லாருக்கும் தெரியல எல்லாருக்கும் தெரியல ஆனால் பெரும்பாலும் மக்களுக்கு வந்து தன்னுடைய அம்மாவோட குக்கிங் தான் வந்து சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் செகண்ட் டேட் அப்போ வந்து அவங்க கிட்ட நம்ம நம்ம ஊர் சாப்பாடு பத்தி எல்லாம் வாய் ஊர அவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இட்லி, தேங்காய் சட்னி, தோசை, அப்புறம் நம்ம ஊர் ஸ்நாக், பக்கோடா, இது சீடை, முறுக்கு.
ம் ஃபுல் நைட் அவங்க அதை பத்தி பேசினாங்க.
<laughs>
இவர் வந்துட்டு வந்தாரு, ஒர்க்லாம் பண்ணாரு, டிண்டர் மூலியமா உங்களை ஃபர்ஸ்ட் டேட் பண்ணாரு. உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துல இருந்து அவரை பிடிக்க ஆரம்பிச்சது?
ஆக்சுவலி ஃபைவ் மந்த்ல நான் தாய்லாந்துல இருந்தேன். அந்த அந்த டைம்ல நான் கிளம்பிட்டேன். அந்த டைம் என்னோட இந்த மனசு அந்த மாதிரி ஃபீல் பண்ணேன், okay I will definitely see him again. Maybe நிறைய ஃபீலிங்ஸ் இருக்கு, அந்த நிறைய பிளான்ஸ் லைஃப்ல இருக்கு. ரொம்ப சின்ன வயசு அந்த டைம்ல. ஆனால் நிறைய தூரம், நிறைய டிஸ்டன்ஸ் இருக்கு. அதனால why I thought this I don't know, but I thought I'm definitely gonna see him again. <laughs>
உங்களுக்கு எப்போ உண்மையாலுமே அவங்கள வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு, கல்யாணம் பண்ணா இவங்கள தான் பண்ணும் அந்த மாதிரி எப்போ?
ஆக்சுவலா ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே அவங்க மீட் பண்ணல, அப்பவே எனக்கு இந்த ஃபீலிங் வந்துச்சு. எப்படி எப் என்ன சொல்றது, எதுவுமே லைக் சொல்லாமே அவங்க செய்யறது, அப்படியே மன எங்க மனசுல நினைக்கிறது அவங்க வந்து டக்குன்னு செய்யறது. இது பண்ணணும்னு நினைச்சா அவங்க எனக்கு முன்னாடி ஒரு கால் எடுத்து அந்த மாதிரி ஒரு இது வந்து அந்த ஒரு கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது வந்து ஃபர்ஸ்ட் டேட்லயே வந்து ஏன்னா அப்போவே நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்போ வந்து நம் எனக்கு வந்து இருபத்தி ஆறு வயசு. ஸோ வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, பொண்ணு பார்க்கலாம், இந்த பொண்ணு அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கா. ஸோ அப்பயே வந்து இந்த இந்த ஒரு சிந்தனையில இருந்தேன் நான், ஓகே யாராவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது வரைக்கும் அந்த மாதிரி ஒருத்தவங்களை நான் சந்திச்சு சந்திச்சதில்லை. ஒரு வேளை கல்யாணம் பண்ணா இவங்கள மாதிரி ஒரு பொண்ணு, இவங்கள இல்ல இவங்கள மாதிரி ஒரு பொண்ணா தான் இருக்கும். இவங்க தான் ஒரு எனக்கு ஒரு பார் ஆயிட்டாங்க.
அப்போ உங்களுக்கு வந்து love at first sight Sophia அவங்க மேல.
Love at first டேட் சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் சைட் இல்லை, ஃபர்ஸ்ட் சைட்னா அவங்களை சந்திச்ச உடனே இல்லை, அந்த சந்திச்ச அந்த நாள் ஃபுல்லாக கடந்துட்டு அப்புறம் ஸோ அன்னைக்கு போ போகணும், வாட்டர் ஃபால் ஏறணும், நீ நீந்தினாங்க, எனக்கு நீந்த வராது. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, ஹைக்கிங் போகணும், சின்ன ஒரு டிரைவ் போகணும், சேர்ந்து ஒரு நாள் சாப்பிட்டோம். ஸோ இந்த இந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றப்போ அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பாத்தீங்களா, அந்த அந்த ஒரு நாள் அந்த ஒரு நாள் போதும். நான் அந்த ஒரு நாளே எனக்கு ஒரு முடிவு வந்துருச்சு உள்ளு உள்ளுக்குள்ள.
இந்த அட்டையர், ஜுவல்ஸ், இந்த ஹேர் ஸ்டைல் இதெல்லாமே வந்துட்டு எப்போ இருந்து நீங்க செல்ஃபா உங்களை இந்த மாதிரி க்ரூம் பண்ணிக்க ஆரம்பிச்சீங்க?
ஃபர்ஸ்ட் டைம்ல பெங்களூர்ல பெங்களூர்ல நான் அந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்தியா வந்துட்டு நான் யோசிச்சேன், ஓகே ஒரு சாரி வாங்கணும்னு ஆசை இருக்கு.
பெங்களூர்ல.
அவங்க நான் எப்படி கட்டணும் தெரியல. அவங்க சொன்னாங்க ஓகே நான் பண்றேன். ஆனால் ரொம்ப நல்லது நல்லது இல்லை.
இவ்வளோ ட்ரூத்தை பேசுற நீங்க தெய்வத்துக்கு சமம். சில பேர் அந்த ட்ரூத் சொல்ல மாட்டாங்கல்ல, உண்மையை சொல்ல மாட்டாங்க, சொன்னா கஷ்டப்படுவாரு.
ஆனா விஷ விஷயம்னா அவங்களுக்கு அப்ப தெரியாது நான் சரியா கட்டலன்னு. ஏன்னா எனக்கு எனக்கு என்ன சாரி கட்ட கட்டி விட தெரியுமா? இல்ல நான் வந்து ஏதோ மைண்ட்ல வந்து ஓகே இப்படிதான் ஒரு சாரி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு இப்படி இது பண்ணி டோட்டலா இன்சைட் வரது பதிலா பல்லு அந்த சைட் போட்டு விட்டு ரொம்ப லூஸா கட்டி கட்டி விட்டு.
இந்த சைட் பண்ணாங்க. ஆனா நான் நல்லா ட்ரை பண்ணாங்க, நல்ல நல்லா பையன்.
அப்ரிஷியேட் அப்ரிஷியேட் பண்ணலாமே.
ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் அவங்க சாரி கட்டினது. அதுக்கப்புறம் அவங்க லோக்கல்ல கல்யாணத்துக்குலாம் போக சொல்ல
ம் அக்கா ஹெல்ப் பண்ணாங்க. அதை அது மாதிரி
இப்போ நீங்களே கட்டிட்டீங்களா?
இப்போ நாடா கட்டிட்டு இந்த நாடா கட்டிட்டு கொஞ்சம் சாரி சாரி அப்போ அப்போ கொஞ்சம் வேற வேற சாரி கொஞ்சம் கஷ்டம் இல்லை ஈஸி கஷ்டம் அந்த மாதிரி இருக்குல்ல. இந்த காட்டன் சாரி ஈஸியாக இருக்கும்.
உங்களுக்கு இப்ப ஃப்ளீட் எடுத்து கட்ட தெரியும் சாரி?
ஆமாம் ஆமாம், அது இப்போ தெரியும்.
வாவ்.
ஆனால் நேற்றுக்கு நாங்கள் கல்யாணத்துக்கு போயிட்டோம். அந்த டைம் ஒரு என்ன சில்க் சாரி நான் போட்டுட்டு அது ரொம்ப கஷ்டம். எப்படி
எப்போ வந்து நீங்க இதை மேரேஜுக்கு நவுத்துனீங்க?
அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக ப்ரப்போஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணத்துக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் எப்படி கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை பத்தி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கல. லைக் பொதுவாக வந்து வெளிநாட்டு கப்பல்லாம் வந்து பேசிப்பாங்க, ஓகே நம்ம வந்து மேபி டூ இயர்ஸ்ல மேரேஜ் பண்ணிக்கலாம், இல்லை அடுத்த வருஷம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிப்பாங்க. நம்ம ஊர்ல அப்படி இல்லை. நம்ம ஊர்ல பெரும்பாலும் அரேஞ்ச் இது இல்லை வீட்டுல சொல்லிட்டு அடுத்து உடனே கல்யாணம். இது வந்து இன்டர் கல்ச்சரல் இருக்கனால ஒரு மாதிரி இன்பிட்வீன். அப்போ வந்து நான் எப்படியாவது சர்ப்ரைஸ் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு ஒரு ஆங்ஸைட்டி, என்ன இது இவ்வளோ நாள் டேட் பண்ணிட்டு இருக்கோம் ஏன் இன்னும் கேட்காம இருக்கு அப்படி ஃபீல் பண்ணியா நீ லைட்டா? இல்ல கன்ஃபியூஸ் கன்ஃபியூஷன் ஆச்சு,
Anxiety இல்ல, just confusion ஆயிடுச்சு. Because we are going around this topic but we're not talking about it.
அதை பத்தி பேசல.
அம்மா அப்பா அம்மா அப்பா டெய்லி கேட்டாங்க எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் அந்த மாதிரி.
உங்க வீட்லயும் கேட்டாங்க.
இல்லை என்னோட வீட்டு இல்லை, அவங்களோட வீடு.
எங்க என் வீட்டுல கேட்டு இருந்தேன். நான் வந்து இல்லம்மா இருங்க எனக்கு ப்ரொபோஸ் பண்ணணும். ப்ரொபோஸ் என்ன எங்க அப்பா சார் ப்ரொபோஸ் என்ன, நல்ல ஒரு ஹோட்டல் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டு போ, அவங்களே புரிஞ்சுப்பாங்க நீ வந்து கேட்க தான் போறேன்னு சொல்லிட்டு நீ கேட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்ப அது ரொமான்டிக் இல்ல, இது சொல்லி புரிய முடியாது. நான் சொன்னேன் அப்பா இது நான் சொன்னாலும் சொல்லி புரிய கஷ்டம், சரிப்பா நான் உன் போக்கில் நான் விட்டுறேன், நீ பண்ணு, நீ ஏதாவது நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து நான் ரிங் வாங்கிட்டேன், எங்க நம்ம ஊர்லேயே ரிங் வாங்கிட்டேன். ஜெர்மனிக்கு வந்து செகண்ட் டைம் அப்போ போறது, செகண்ட் டைம் ஜெர்மனி போறப்ப நான் எடுத்துட்டு போயிட்டேன் கையில. ஆனா அப்போ வந்து ஒன்னா ட்ராவல் பண்றோம், அந்த அந்த ஒரு ஃபீல் வரல. லைக் ஃபீல்னா அந்த ஒரு மொமெண்ட் அப்படின்னு சொல்லி நான் மைண்ட்ல வந்து அவங்களுக்கு நல்ல விதத்துல ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மொமெண்ட் வரல. ஸோ நான் பண்ணல. அப்போ இன்னும் இங்க இங்க இந்தியா லோக்கல் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், அப்பயும் அந்த ஒரு ஃபீல் வரல. அப்போ வந்து இவங்க கேட்டாங்க எங்க ஓகே ஸ்ரீலங்கா போலாமா இல்ல தாய்லாந்து போலாமா, நீ சொல்றியா?
ஆமா நான் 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 யோசிச்சேன், ஓகே எனக்கு தாய்லாந்துக்கு வேணும். ஆனால் அவங்க சொன்னாங்க ஸ்ரீலங்காவுக்கு போகலாமா? ஓகே, நான் இல்லை தாய்லாந்துக்கு போகலாம். அப்புறம் அவங்க உங்களோட மைண்டில் யோசிச்சாங்க, ஓகே தாய்லாந்து நான் நான் கண்டிப்பாக ப்ரப்போஸ் பண்ண போகிறேன். தாய்லாந்தை ஃபர்ஸ்ட் டைமில் மீட் பண்ணோம்ல, அதனால அவங்களோட மைண்டில் ஓகே அங்கே
மறுபடியும் அங்கேயே வச்சு ப்ரொபோஸ் எனக்கு ஐடியா வந்துருச்சு, இதான் பண்ணணும். ஆனா அது சொன்னா அவங்க வந்து கேட்ச் பண்ணிடுவாங்க, அவங்க வந்து உணரக்கூடாது, அவங்க அதை கேட்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாமே ஆப்போசிட்டா எக்கு தப்பா அவங்க கேட்குற எல்லா ஆப்ஷனுக்கும் நான் வந்து ராங் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
I thought I will take the decisions, but he took all the decisions.
அது அதுக்கப்புறம் வாட்டர் ஃபால் போகலாமா இல்லை பீச் போகலாமான்னு கேட்டாங்க. நான் வந்து சரி பீச் போகலாம், இல்லை இல்லை எனக்கு வாட்டர் ஃபால் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் ஃபர்ஸ்ட் டேட் வந்து வாட்டர் ஃபால் இருந்துச்சு ரைட்டா. போகிறோம் அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு பயங்கர மழை. அஞ்சு மணிக்கு வாட்டர் ஃபால் க்ளோஸ் ஆகுது, நாலே முக்காக்கு ஜோன் மழை. கரெக்டாக நாலு ஐம்பது நாலு ஐம்பத்தஞ்சுக்கு மழை விடுது. சரி வான்னு சொல்லிட்டு டக்குன்னு வாட்டர் ஃபால் சீக்கிரம் இறங்குறோம். இறங்கி போகிறோம். அப்போ திடீர்னு ஸ்டாஃப் வந்துட்டு க்ளோசிங் டைம் கிளம்பு கிளம்பு சொல்லி எல்லாம் விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பட் அட்லீஸ்ட் அவன் ஸ்டாஃப் கிட்ட போயிட்டு சொல்றாரு, இங்க ஏதோ பண்றாங்க, ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வாட்டர் ஃபால் எல்லாரும் மக்கள் கிளம்பிட்டாங்க, நானும் இவன் மட்டும் தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு ரொமான்டிக் அந்த ஒரு சூழ்நிலை இதுவாச்சு.
அப்போ தாய்லாந்துல அந்த வாட்டர் ஃபால்குள்ள வாட்டர் ஃபால் கீழே அவங்க ஒரு பேப்பர் கொடுத்தாங்க. பேப்பர்ல ஒரு கிராஸ்வேர்ட் அந்த மாதிரி இருக்கு இருந்தது. அப்புறம் கார்ட்ஸு கார்ட்ஸு அந்த கார்ட்ஸில் ஃபோட்டோஸ் இருந்து சன்ஃப்ளவர், கேரட் அந்த மாதிரி போட்டாங்க. அந்த அந்த கிராஸ்வேர்டில் ஃபுல் அந்த பிக்சர்ஸ் நான் ஃபில் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் பண்ணணும்.
ஸோ ஆக்சுவலாக ஜெர்மனி போயிருந்தப்போ அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் கேட்டேன், ப்ரொப்போஸ் பண்ணால் இவங்களுக்கு எந்த மாதிரி ப்ரொப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க இவங்களுக்கு பசில்லாம் ரொம்ப பிடிக்கும், ஸோ ஏதாவது பசில் ரிலேட்டடாக நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக நான் வந்து எங்களுடைய ஆல் டேட்ஸ்ல வந்து டாப் ஒரு டுவெண்ட்டி டேட்ஸ் எடுத்து அது வந்து கார்ட்ஸாக நான் ஏஐ யூஸ் பண்ணி இமேஜ் எல்லாம் போட்டு அதை அவங்க க்ராஸ்வேர்ட் ஃபில் பண்ணிட்டு அந்த க்ராஸ்வேர்ட்லேருந்து வெர்டிக்கலாக இப்படி படித்தா will you marry us, will you marry me இல்லை எங்களை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அது எழுதியிருக்கும். ஸோ வாட்டர் ஃபால்ஸ் ஏற சொல்ல அவங்க கிட்ட அந்த பேப்பர் கொடுத்து என்ன இருக்கு படி அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து இப்படி பேப்பர் பார்த்து படிக்கிறாங்க. அவங்க அந்த பேப்பர் பார்க்குறப்போ எங்கள் பாக்கெட்லேருந்து ரிங் எடுத்து வச்சு
ஆமா, நான் நான் ரீட் பண்ணேன். அவங்க லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி ரிங் ஹோல்ட் பண்றாங்க. நான் பார்த்து லெஃப்ட் சைடில் பார்த்துட்டு அந்த <laughs> அந்த மாதிரி ஃபீல் வந்தது.
இப்படி இப்படி தலையாட்டுற, எனக்கு கேட்கல அப்படின்னு சொன்னேன். எஸ் அப்படின்னு சொன்னேன், கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ன்னு கத்துனா. அப்ப வந்து ஓகே இதான் எங்க ப்ரொப்போஸ் பண்ணது கல்யாணத்துக்கு. ஸோ வீட்டில் வந்து உடனே ரொம்ப ஹாப்பி, உடனே கல்யாணம் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது? எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இந்த மாதிரிலாம் இன்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது?
இல்ல இல்ல அந்த just when I got the crossword நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அந்த டைம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன்.
அந்த கிராஸ்வேர்டு பார்த்து அப்பவே
ஆமா, அப்போ அப்புறம் இது இது நார்மல் இல்ல, இது வேற, not our usual get away அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட் கூப்பிட்டு கூப்பிட்டாங்க. அதனால மூணு பேர் தான். நான் யோசிச்சேன், ஓகே ஃப்ரெண்டும் அவங்கயும் நானும் அந்த வாட்டர் ஃபாலுக்கு போகிறோம், அவ்வளோதான்.
எக்ஸ்பெக்ட் பண்ணல.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
மூணு பேர் இருந்தா, ரெண்டு பேர் இருந்தா எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாங்க. எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னா, அன்னைக்கு வந்து சும்மா ஷார்ட்ஸ், சும்மா ஷர்ட் போட்டு ரொம்ப சிம்பிளா, லைக் யூஸ்வலா வந்து ப்ரொபோஸ்லாம் பண்றப்போ லைக் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு, ரெண்டு பேரும் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு பீச் பக்கம் இப்படிலாம் பண்ணுவாங்க. இல்ல இல்ல, நாங்க வந்து ட்ரூ டு அஸ் அட்வென்ச்சரா எப்படி நாங்க நார்மலா இருப்போம் அந்த மாதிரி. ஏன்னா இவங்க சரியா டென்ஷன் ஆயிட்டாங்க.
நிறைய நிறைய மழை இல்லை, அதனால ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்த எல்லோ பிளாஸ்டிக் கவர் நான் போட்டுட்டு போட்டோஸ்ல எல்லாரும் எல்லோ பிளாஸ்டிக் கவர். நான் தான் ஒரு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் எப்படி சொல்லுவாங்க?
இது வெஜிடபிள் பை மாதிரி
ஓகே, கேரி பேக், ஒரு கேரி பேக்.
ஆமா, வெஜிடபிள், ஆமா, கேரி பேக் மாதிரி நான் இருந்தேன்.
அந்த மொமெண்ட் ஆனா எப்படி இருந்தது? எஸ் சொல்லணும்னு தோணுச்சா இல்ல கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி சொல்லிருக்கலாம்? எஸ் சொல்லணும்.
கண்டிப்பா எஸ்.
எஸ். உங்க வீட்ல எத்தனை பேரு? நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க, உங்க ஃபேமிலி பத்தி. நீங்க சின்ன வயசுல இருந்து என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்றீங்க?
நான் என்னோட வீட்டு அப்பா அம்மா ஒரு தங்கச்சி இருந்த இருந்தாங்க. அவங்க ஜெர்மனில இருந்தாங்க. Very close, I'm very close to my family. என்னோட ஆயா இருந்த, அப்பா, தாத்தா இருந்த, அப்புறம் அம்மாவோட பிரதர் சிஸ்டர் இருந்தாங்க. ரொம்ப க்ளோஸாக எவ்ரிடே நாங்கள் பார்த்தோம், ஐயாவோட வீட்டை பார்த்தோம்.
இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் பக்கத்து பக்கத்து தெரு, மாமா, சித்தி, ஆயா, அம்மா, அப்பா டெய்லி வந்து டீ காஃபிக்காக ஈவினிங் மீட் பண்ணிப்பாங்க இன்னைக்கு வரைக்குமே.
ஆமாம்,
தாத்தா, ஆயா, அம்மா, சித்தி, தங்கச்சி இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டீங்க?
ஆ நான் கற்றுட்டேன். அவங்க அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் இங்கே தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணல. அங்கே நிறைய அக்காஸ் இருந்த அக்காஸ் நிறையா சொல்லிட்டு கொடுத்தாங்க தமிழ் கல்ச்சரில்.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் இந்த இன்டர்வியூல உங்களை பார்த்தோன்னே, நீங்க வந்தபோது பார்த்த உடனே எனக்கு சர்ப்ரைசிங்கா இருந்தது. Because நீங்க அந்த உங்களோட சாரியில இருந்து, அந்த ஒரு ஒரு ஜுவல்ஸ்ல இருந்து, கம்மல்ல இருந்து, பொட்டுல இருந்து எல்லாமே ரொம்ப நேட்டிவா, ரொம்ப ரூட்ல இருந்து ஒரு தமிழ் பொண்ணு மாதிரியே வந்திருக்கீங்க. மாதிரி என்ன, அந்த ஒரு தமிழ் பொண்ணாவே வந்திருக்கீங்க.
தமிழ் கல்ச்சரில் அந்த மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணுறேன். இது இது எனக்கு பிடிக்கும். அப்புறம் அந்த நெக்லஸையும் இதையும் ரொம்ப பிடிக்கும். இது ஆக்சுவலி அவங்களோட அம்மா கொடுத்தாங்க, இதை அந்த அக்கா கொடுத்தாங்க, அண்ணி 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 கொடுத்தாங்க. அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸும் அந்த இந்த கிளைமேட்ல நல்லா இருக்கும். இந்த நிறையா அட்வான்டேஜஸ் இருக்கு. அது கூட்டி அப்புறம் இதையும் நல்ல அட்வான்டேஜஸ் இருக்கு. அதனால அதனால நான் போட்டுட்டேன்.
கம்மல்லாம் ரொம்ப குட்டி குட்டி அழகான ஜிமிக்கி, you know ஜிமிக்கி.
ஆமாம், ஜிமிக்கி நான் முன்னாடியும் ஜிமிக்கி போட்டாங்க. அது உள்ள ஒரு பெல் இருக்கு, அதையும் நான் போட்டுட்டேன்.
ஆ
நல்லா இருந்தேன்.
இனி கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு தெரிஞ்சு இவங்க ஒரு நம்ம ஊர்ல ஆத்தாங்கெல்லாம் போடுற மாதிரி கல்லு மூக்குத்தி.
கே கேட்டாங்க, என்னை வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டாங்க.
ஆ
நான் தான் வந்து என்ன ஏன் வாங்கி தரல உனக்கு, you wanted the இது ரவுண்ட் இது இல்ல,
இல்லை, இது இது எனக்கு வேணும்.
இதுவும் பிடிச்சிருக்கா? ஓகே ஓகே, சரி சரி.
ஓகே.